ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்மளோட குழந்தைங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட குழந்தைங்க என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்கவும் மாட்டோம், நம்ம பார்க்கவும் மாட்டோம். ஆனால் மொத்தத்தில் வந்து அடுத்தவங்க குழந்தைங்களை வச்சு மட்டும் நம்மளோட குழந்தைங்க குச்சப்படுத்துறதுக்கு மட்டும் பேசுவோம். ஸோ அதெல்லாம் பாரு எப்படிலாம் படிக்குது, நீயும் இருக்கியே நல்லா படிக்கிறியா, நல்லா இருப்பாரு, அவங்கெல்லாம் பாரு எப்படி பேசுகிறாங்க, அவங்கெல்லாம் பாரு எப்படி வேலை செஞ்சுருக்கிறாங்க, அவங்க கார் வாங்கியிருக்காங்க, இவங்க பைக் வாங்கியிருக்கிறாங்க, இவங்க செய்கிறாங்க அவங்க செய்கிறாங்கன்றதோட நம்மளோட குழந்தைங்கள்ட்ட என்ன நல்ல விஷயம் இருக்குது, நம்ம குழந்தைங்க என்ன திறமையா இருக்கிறாங்கன்றது நம்ம அதை பார்க்க போறதே கிடையாது. அடுத்தவங்களோட குழந்தைங்களை நோக்கி நோக்கி தான் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் விட்டுட்டு நம்மளோட குழந்தைங்களுக்கு என்ன திறமை இருக்குது, எதுல நம்ம குழந்தைங்க வந்து திறமையா இருக்கிறாங்களோ அது நம்ம தூக்கி விடலாம், அதுல நமக்கு திறமையா இருவாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா பார்த்து நம்ம பார்த்தோம்னா அடுத்தவங்க குழந்தைங்களை பத்தி நம்ம பேசவே மாட்டோங்க. நம்ம குழந்தைங்களை நம்மளே கீழே இறக்க கூடாது, நம்ம குழந்தைங்களை நம்ம தாங்க மேலே ஏற்றி ஏற்றி விடுவாங்க. அப்பதான் எல்லா விஷயமும் நம்மளால ஷேர் பண்ணுவாங்க. நம்ம குழந்தைங்க நம்மள பயப்படாம.